ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
RussiaUkraine இடையிலான போர் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற ட்ரம்ப் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதற்காக உக்ரைன் அதிபர் Zelensky யை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் இருவரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. இருப்பினும் போர் நிறுத்தத்திற்கு தயார் என்று Zelensky தெரிவித்திருந்தார். தொடர்ந்து சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சில் இரு நாட்டு எரிசக்தி கட்டமைப்புகளையும் தாக்காமல் இருப்பதற்கான முப்பது நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்யா ஒப்புக்கொண்டது. ஆனால் சொன்ன வாக்கை மீறி இரு நாடுகளும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றன. போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் உக்ரைனை தற்காலிகமாக ஐநாவின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர வேண்டும். அங்கு திறமையான அரசை தேர்ந்தெடுக்க வேண்டும் என ரஷ்ய அதிபர் புடின் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுடன் இது பற்றி விவாதிக்க முடியும். உக்ரைனில் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். தேர்தல் நடத்தப்படாத நிலையில் தற்போதைய உக்ரைன் அதிகாரிகள் அனைவரும் சட்டவிரோதமானவர்கள் என ரஷ்ய அதிபர் புடின் தெரிவித்துள்ளார். இப்படி மாறி மாறி இரு நாடுகளுக்கிடையே மோதல் போக்கு தொடரும் நிலையில் ரஷ்ய உளவுத்துறை தலைமையகம் அருகே PutinCar வெடித்து சிதறியது. புதின் பாதுகாப்பு கான்வாயில் இடம்பெற்றிருந்த கார் என்பதால் பாதுகாப்பு அதிகாரிகள் உடனே அங்கு குவிக்கப்பட்டனர். நல்ல வேளையாக புடின் அந்த காரில் பயணிக்கவில்லை. அவருக்கு மிகவும் பிடித்த காராக இருந்த லிமோசின் கார் சுமார் மூன்று கோடி ரூபாய் மதிப்புடையது. வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் உள்ளிட்ட வெளிநாட்டு தலைவர்களுக்கும் இந்த வகை கார்களைத்தான் புடின் பரிசாக கொடுத்துள்ளார். இந்த விபத்து குறித்த தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. கார் என்ஜினில் தீ விபத்து ஏற்பட்டு பின்னர் உள்புறமும் பரவியதாக கூறப்படுகிறது. உளவுத்துறை தலைமையகம் அருகே இந்த சம்பவம் நடந்துள்ளதால் உக்ரைன் சதியாக இருக்கலாம் என்கிற கோணத்திலும் விசாரணை நடக்கிறது. சமீபத்தில் பேசிய உக்ரைன் அதிபர் Zelensky, புடின் சீக்கிரம் இறந்து விடுவார், அதன் பிறகே போர் முடிவுக்கு வரும் என கூறியிருந்தார். ஏற்கனவே புடின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் முயற்சிகள் நடந்தால் அணு ஆயுதங்களை பயன்படுத்தவும் தயங்க மாட்டோம் என ரஷ்ய அதிபர் மாளிகை எச்சரிக்கை விடுத்திருந்தது. இப்போது புடின் கான்வாயில் இடம்பெற்ற கார் வெடித்து சிதறி இருப்பது உலக அரங்கில் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.